வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் KAVANAGAR KARJANAI. இந்த எபிசோடை பொறுத்த அளவில் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த திராவிட கட்சிகளில் இப்படி ஒரு புனிதமான மனிதரை, மா மனிதரை நான் சந்தித்ததே கிடையாது. இன்றைக்கி நாங்கள் சந்திக்கலை. கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் மாதிரி நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாத நண்பர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக. சைதை துரைசாமி, நான் அப்படி ஒரு புனிதமான மனிதரை இந்த இயக்கத்தில் பார்த்ததே கிடையாது வாழ்க்கையில். எம்ஜிஆருடைய பக்தர், அவருடைய மறைவுக்கு பின் ஒரு ஒரு ஜூனியர் எம்ஜிஆராக மாறி பெயரளவில் அவருடைய பக்தராக இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ்களை ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச பயிற்சி கொடுத்து, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு இலவச பயிற்சி கொடுத்து அவ்வளவு தர்மகாரியங்களை செய்த ஒரு மாமனிதர். அவர் இல்லத்தில் அவருடைய ஏக வாரிசு வெற்றி என்ற அந்த திருமகனின் மறைவு அவர் இல்லத்தின் சோக நிகழ்வு அல்ல. விழிப்புணர்வுள்ள தமிழர்கள் உலகில் எங்கிருந்தாலும் அத்தனை பேர் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஏற்பட்ட மிக சோகமான ஒரு நிகழ்வு. அதை நாம் எதிர்பார்க்கவில்லை. என்ன வேதனைன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு மீடியாக்காரன் சொல்கிறான், தர்மம் தலையை காக்கவில்லை. எம்ஜிஆர் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு பாடினார். அதற்கு பிறகு எம்ஆர் ராதா அவர் சுட்ட பிறகு அந்த தர்மம் அவரை தலையை காப்பாற்றியது. ஆனால் சைதை துரைசாமியின் தர்மம் அவருடைய மகனின் தலையை காக்கவில்லை. வெற்றி துரைசாமி தான் தந்தையின் பணியைத்தான் செய்தார். எனக்கு மிக வருத்தமான செய்தி, அவருடைய இல்லத்தில் சென்று இரங்கல் தெரிவிக்கும் அளவுக்கு என் உள்ளம் அவ்வளவு தைரியமாக இல்லை. என்னுடைய சிவசத் சபை சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் அவருடைய இல்லத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் வணங்கி என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சமர்ப்பிக்கின்றேன்.
அந்த நிலையிலும் தளராமல் அவர் மக்களுக்காற்றும் இந்த தொண்டை செய்வேன் என்று கூறியது மிக ஒரு ஆறுதலான செய்தி. கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து இன்னும் கொள்ளையடித்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளெல்லாம் சிரிச்சுக்கிட்டே திரியிறானுங்க. ஆனால் ஒரு மக்களுக்காக மனிதநேய அறக்கட்டளை வைத்து உழைக்கும் ஒரு மா மனிதருக்கு அவருடைய இல்லத்தில் இந்த சோக நிகழ்வு நிகழ்ந்தது உண்மையிலேயே இறைவன் மீதே நமக்கு கொஞ்சம் கோபத்தை தான் ஏற்படுத்துது. ஆனால் இறைவன் என்ன சொல்கிறாரு? இப்போ என்ன வெற்றியை திரும்ப கொண்டு வரணுமா? ஞானசம்பந்தர் மாதிரி ஒரு வருஷம் கழித்து அஸ்தியிலேருந்துனா கிளப்பி கொண்டு வர சொல்கிறேன், இப்போ என்ன கெட்டு போச்சு அப்படின்றார். அது ஆறுதலாக சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு இந்த நூற்றாண்டில் சாத்தியம் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நள்ளிரவில் மூன்று மணிக்கு மேலே தான் அவரோட உரையாடல் தொடங்கும். அப்போ என்னையா உன் ஆள் இப்படி பண்ணிட்டாங்க, அதர்மம் செய்கிறவன் பூரா சிரிச்சுக்கிட்டு திரிறான், தர்மவான்கள் வீட்டிலையெல்லாம் இந்த மாதிரி சோக நிகழ்வுகள் நடக்குதே, இதெல்லாம் உன் பார்வைக்கு வருதா வரலையான்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, தெய்வங்கள் செய்யும் செயல்களில் அதிகார துஷ்பிரயோகம் நாம் செய்வதில்லை, தலையிடுறதில்லை. ஆனால் சிவநெறியாளர்கள் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு நேரும்போது என்னை நோக்கி அழைக்கும்போது அந்த விதியை மாற்றுவதற்கு வேண்டிய வேலையை நான் செய்வேன். அப்படி தான் பல பேருடைய வாழ்க்கையை நான் மாற்றி கொடுத்துருக்கேன். உன் வாழ்க்கையவே அப்படித்தான் நான் மாற்றி இன்னைக்கு வரைக்கும் உன்னை வந்து ஒரு நோயற்ற மனிதனாக, வறுமையற்ற மனிதனாக, மனக்குழப்பமற்ற மனிதனாக, மக்களுக்கு அஞ்சாமல் தொண்டு செய்யும் ஒரு மனிதனாக உன்னை வச்சுருக்கேன்னு சொன்னால் அது என்னோட பார்வை தான் காரணம். அதனால் சொல்லு மக்களுக்கு என்ன செஞ்சால் உங்களுக்கு இந்த ப்ரொடெக்ஷன் அமையும்னு, இந்த அருட்காப்பு எப்படி அமையும்ன்ற செய்தியை ஏற்கனவே சொல்லியிருக்க, இன்னும் சொல்லுன்னார். இந்த நேரத்தில் என்னுடைய கவனகர் முழக்கம் சத்சங்கத்தில் தவயோகி ஞானதேவ பாரதி என்றவர் ஒரு தடவை உரையாற்றினார். அப்போ அவர் சொன்ன ஒரு கருத்து, ஆ பத்து வி பத்து, ஆபத்து விபத்து, இதை பற்றி ஒரு விளக்கம் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, அவர் பதினாலு வயசுலேருந்து தவம் பண்ணக்கூடிய, இன்று வரை தவம் பண்ணக்கூடிய ஒரு மகா யோகி, பல அனுபவங்களை பெற்றவர்.
அவர் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் அசாதாரணமான செய்திகளாக இருக்கும். அப்போ சொல்லும்போது ஆ பத்து என்பது தனி மனிதன் அல்லது ஒரு சமுதாயத்தின் அறியாமை அல்லது ஆணவமிக்க செயல்களால் தனி மனிதனுக்கு நேர்வது, சமுதாயத்திற்கு நேர்வதெல்லாம் ஆபத்து. ஐந்து பூதங்கள் அதை செய்யும். புயல் வரும், வெள்ளம் வரும், மழை வரும், அசுர மழை வரும், அழிச்சிட்டு போகும், நெருப்பு பற்றிக்கும். இப்படி இது எல்லாமே ஆணவ நிலைக்காக வரக்கூடிய பத்து வித துன்பங்கள். அதை ஆ பத்து அப்படின்னு சொன்னார். வி பத்து என்னன்னா விதி வினை. வினை என்பது கர்ம வினை. இந்த விதி வினை சார்ந்து தனி மனிதன் ஒவ்வொருவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கோ தனி மனிதனுக்கோ அல்லது ஒரு குடும்ப சமுதாயத்துக்கோ நேர்வது வி பத்து. இந்த வி பத்தெல்லாம் விதி வினையால் நிகழும். இதை வந்து பத்து வித துன்பங்கள் நிகழும். இதுதான் ஆ பத்து வி பத்து என்று ஒரு விளக்கம் சொன்னார். அது எனக்கு இப்போ நினைவு வந்துச்சு. அதனால் என்னுடைய மக்களுக்கு இந்த சோக இரங்கல் செய்தியில் நான் சொல்ல வரும்போது என்னென்னா, உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் இப்படிப்பட்ட நிகழ்வு, அதுவும் சிவனடியார்களுக்கு, சிவனை நேசிக்கும் செல்வங்களுக்கு நிகழ்வது என்பது நம்மால் பொறுக்க முடியாத ஒன்று. நாம் விதிக்கு எதிரானவர்கள், வினைக்கு எதிரானவர்கள், மரணத்துக்கு எதிரானவர்கள். அந்த விஷயத்தை தான் ஒவ்வொரு எபிசோடிலும் ஐயா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்கள் உங்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள், வள்ளல் பெருமான் சொன்னபடி அணையா விளக்கு இல்லத்தில் ஏற்றுங்கள். ஒன்று. இரண்டாவது, அம்மையப்பன் படத்தை கட்டாயம் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து, சிவலிங்கம் வைத்து, நடராஜ தாண்டவத்தையும் வைத்து, ஏன்னா நாலு அம்சங்களில் இறைவனை வணங்கலாம். டாப் மோஸ்டில் ஜோதி அம்சம், அப்புறம் நடராஜ தத்துவம், சிவலிங்க தத்துவம், அம்மையப்பன் தத்துவம் வைத்து ரெண்டு வேளை சிவபூஜை பண்ணணும். மணி அடிக்கணும், ஒலியும் ஒளியும் அங்கே ஓடணும். ரெண்டு வேளை, காலை மாலை. மூன்றாவது, கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மாதிரி ஐயா ஒரு அம்மையப்பன் கார்டு ஒன்று வெளியிட்டிருக்கேன். காகபுஜண்ட மகரிஷி, பகுலாதேவி ஒரு பக்கம் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் அம்மையப்பன் இருப்பாங்க. காகபுஜண்ட மகரிஷி ஒரு சீனியர் ரிஷி. மனித குலத்தில் முதன் முதலாக அம்மையும் அப்பனுமாக மாறி காட்டியவர். அதனால் அவருடைய படத்தை ஒருபுறமும் அம்மையப்பன் படத்தை ஒருபுறம் வைத்து ஒரு கார்டு ஒன்று ஐயா எல்லாம் எங்கள் பயிற்சி வகுப்புலாம் கொடுப்பேன். அது எப்பையும் உங்கள் கிரெடிட் கார்டு, பேங்க் டெபிட் கார்டை விட முக்கியமானது அந்த உயிர் பாதுகாப்பு கார்டு. உங்கள் பாக்கெட்டில் இருக்கணும், உங்களுடைய பர்ஸில் இருக்கணும், உங்கள் குழந்தைங்க, பேரன் பேத்தி அவங்களுடைய பாக்கெட்லேயும் அதை வச்சு பார்க்கணும். ஒரு பக்கம் பகலாதேவி சமேத காகபுஜண்ட மகரிஷி, ஒரு பக்கம் அம்மையப்பன். ஒரு கிரெடிட் கார்டு டெபிட் கார்டை விட முக்கியமான கார்டு உயிர் பாதுகாப்பு கார்டு. இதை எங்களுடைய மக்கள் எல்லாம் சிவசிற் சபை மக்கள் எல்லாரும் வச்சுருப்பாங்க. ஐயா பாக்கெட்டில் எப்பயும் நிறையா வச்சுருப்பேன். ஏன்னு கேட்டால் யாருக்கு பிரச்சனைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு உதவுறதுக்காக வச்சுருப்பேன். அதை வச்சுக்கோங்க. அணையா விளக்கு, ரெண்டு வேளை சிவ பூஜை, இந்த கார்டு உங்கள்கிட்ட இருக்கணும். எங்கே போனாலும் கூட இருக்கணும். அவ்வளோதான். உங்கள் பாக்கெட்டில் அது இருக்கணும். நாலாவது, வள்ளல் பெருமானின் அருட்காப்பு பாடல். காற்றாலே புவியாலே ககனமதனாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோளாலே பிறவியற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாது விளங்கும் மெய் அழிக்க வேண்டுமென்றேன் விரைந்து அழித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவு என நீர் எண்ணாதீர் உலகீர் எந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனைச் சார்வீரே. இது ஒரு மிக ஒரு சக்தி மிக்க பாடல். இது நம்ம உயிர் பாதுகாப்புக்காக அருட்காப்பு பாடலாக வள்ளல் பெருமான் அருளியது. சாதாரணமாக அந்த பாட்டை நீங்கள் நினச்சிடக்கூடாது. எனவே இந்த பாடலை நாள்தோறும் ஒரு முறை உங்கள் குழந்தைங்க நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லி வள்ளல் பெருமானை வேண்டி எங்களுக்கும் அந்த பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லி கேட்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு கடமை. ஐயா சொல்ல விரும்புகிறது அதான். இந்த நான்கையும் நீங்கள் செய்து கொண்டே வந்தால் ஒரு நாளும் உங்களுக்கு ஆ பத்தும் வராது, வி பத்தும் வராது. இது என்னோட அனுபவ உண்மை. அதனால் உங்களுக்கு ஐயா சொல்கிறேன். இந்த என் பெருமைக்குரிய நண்பர், இன்னும் நாம் நேரடியாக சந்திக்காமல் இருபது ஆண்டுகளாக நண்பராக இருக்கும் ஒரு அற்புதமான புனிதர், மா மனிதர் மட்டுமல்ல புனிதர். அவருடைய இல்லத்தில் நிகழ்ந்த இந்த சோக நிகழ்வு சிவனடியார்கள் பொது தொண்டு செய்பவர்கள் இல்லத்திலும் நிகழக்கூடாது என்பதற்காக ஐயா இந்த ஆலோசனைகளை வழங்குகிறேன். எல்லோரும் பின்பற்றி மரணமிலா வாழ்வு என்ற அந்த மகத்துவத்தை, நம்ம உயிர் நம்ம கையில் இருக்கணும். தவம் அதிகாரத்தில் திருவள்ளுவர் பேராசன் சொல்கிற மாதிரி தன் உயிர் தானற பெற்றானை, என் உயிர் என் கண்ட்ரோலில் இருக்கும், எவன் கண்ட்ரோலு எவன் கண்ட்ரோலு இருக்காது. அதனால தான் கைலாய குடியில் என்னுடைய குடியில் வெளியே நாலு பக்கம் போர்டு எழுதி வச்சுருப்பேன், எவனுக்கும் அஞ்சாதே எமனுக்கும் அஞ்சாதே என்று. அதனால் வர சிவராத்திரியில் கூட உங்களுக்கு அந்த உபதேசத்தை தான் அழுத்தமாக ஐயா சொல்ல விரும்புகிறேன். அதை பின்பற்றி எல்லோரும் எந்த சோக நிகழ்வும் இல்லாமல் ஆனந்தமாக வாழ்ந்து ஆனந்தமாக இல்லாமல் எம்பெருமானை அடைய வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சைதை துரைசாமி குடும்ப மக்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலை, என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை அவருடைய திருக்கைகளை திருப்பாதங்களில் பணிந்து ஐயா தெரிவிக்கின்றேன்.